ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பா. ஒரு நல்ல விஷயம் எல்லோரும் தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை கேளுங்கள். மஹாளய பக்ஷங்கள் என்றால் என்ன, எப்படி வந்தது தெரிஞ்சுக்கலாமா? மகாபாரதத்தில் கர்ணன் இறந்த பிறகு அவருக்கு சொர்க்கத்தின் உணவாக ரத்தினங்கள் வஜ்ரங்கள் கொடுக்கப்பட்டன. அப்போ கர்ணன், எனக்கு சாப்பாடு தண்ணீர் எதற்காக தர மறுக்கிறீர்கள் என்று கேட்பார். அப்போ இந்திரன், நீ உயிரோடு இருக்கும்போது பூலோகத்தில் யாருக்குமே உணவு தானம் செய்யவில்லை, அதனால தான் நீ இறந்த பிறகு உண்ணுவதற்கு உனக்கு தங்கம் வஜ்ர வைடூரங்கள் தான் கிடைக்கிறது என்று சொன்னாராம். அப்போ கர்ணன் சொர்க்காதிபதியான இந்திரனிடம், என்னை பதினைந்து நாட்கள் பூலோகத்துக்கு அனுப்பிவிடுங்கள் என்று கேட்டாராம். அப்போ இந்திரன் ஏற்கனவே அவர் செய்த தான தர்மங்கள் மனதில் வைத்துக்கொண்டு சரி என்று சொன்னாராம். பிறகு கர்ணன் பதினைந்து நாட்கள் பூலோகத்தில் உணவு தண்ணீர் தானம் செய்து மீண்டும் சொர்க்கலோகம் வந்தடைந்தார். அப்போ இந்திரனை பார்த்து ஒரு வரத்தை கேட்டாராம். என்னை போல எத்தனையோ பேர் உயிரோடு இருக்கும்போது தானம் செய்யாமல் இருப்பார்கள் அல்லவா, அவர்களுக்கும் புண்ணியம் வரும்படி ஒரு வழியை காட்டுங்கள். அதனால் நான் எந்த பதினைந்து நாட்கள் பூலோகத்துக்கு சென்று உணவை தானம் செய்து வந்தேனோ அந்த பதினைந்து நாட்கள் இறந்து போனவர்களுடைய பெயர்களை சொல்லி அவங்க குடும்பத்தினர் ஆனாலும் சொந்தக்காரர்கள் ஆனாலும் எந்த நல்ல காரியம் செய்தாலும் தானம் செய்தாலும் அவர்களுக்கு புண்ணியம் வரும்படி செய்ய வேண்டும் என்று வரத்தை கேட்டுகிறார் கர்ணன். அந்த பதினைந்து நாட்கள் தான் மஹாளய பக்ஷங்கள். அதனால் இந்த பதினைந்து நாட்களில் இறந்து போன பெரியோர்களுடைய பேரை சொல்லி தான தர்மங்கள் செய்தால் அந்த பெரியவர்களுடைய ஆசீர்வாதங்களும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும் என்று பெரியோர்களால் சொல்லப்படுகிறது நண்பா. இப்படி இந்த மகாலய பக்ஷங்கள் என்பது கர்ணனாலே நமக்கு வந்தது. அது என்னவென்று தெரிந்து கொண்டீர்கள் அல்லவா? ஒரு லைக் செய்து ஷேர் பண்ணால் இன்னும் பத்து பேருக்கு இந்த விஷயம் தெரியும். மீண்டும் நாளை ஒரு நல்ல விஷயத்துடன் சந்திப்போம். நன்றி, நன்றி, வணக்கம்.